ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. நம்ம இன்றைக்கி வந்து மார்னிங் டிஃபன் தாங்க பார்க்க போகிறோம். பூரி உருளைக்கிழங்கு கிழங்கு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ அதுக்கு ஒரு பாத்திரத்தை ஊற்றி எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதும் அதில் வந்து கடுகு சேர்த்துக்க போகிறேன். கடுகு நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவு கடலைப்பருப்பு, சாம்பாருக்கு போடுவோம் இல்லையா, அந்த கடலைப்பருப்பு போட்டு பொரிய விட்டுறலாம். கடலைப்பருப்பு கருகக்கூடாது, சும்மா எண்ணெயில் பொரிஞ்சாலே போதும். அது கூடவே ஒரு கைப்பிடி கருவேப்பிலையும் சேர்த்துக்கிட்டேன். இதுக்கு பார்த்திங்கன்னா நான் பெரிய சைஸாக 2 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த பூரிக்கு வந்து வெங்காயமும் கிழங்குக்கு வெங்காயமும் உருளைக்கிழங்கு தான் மெயின். அதனால் ரெண்டுமே சமமாக எடுத்துக்கிட்டேன். 2 பெரிய சைஸ் வெங்காயம் கட் பண்ணி அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் வந்து ப்ரௌன் ஆகணும்னு அவசியம் இல்லை, ஒரு மாதிரி கண்ணாடி மாதிரி வெந்தாலே போதும். அதனால் நல்லா வதக்கி விட்டு அந்த வெங்காயத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். இது கூடவே உப்பு சேர்த்து வெங்காயம் நல்லா வதங்கட்டும். காரத்துக்கு பார்த்திங்கன்னா நம்ம காஞ்ச மிளகாவோ மிளகாத்தூள் எதுவும் சேர்க்க போகிறதில்ல, பச்சை மிளகா தான் காரத்துக்கு சேர்க்க போகிறோம். அதனால் நான் பெரிய பச்சை மிளகாயை 4 பச்சை மிளகாயை நல்லா பொடிசாக நறுக்கி வச்சுருக்கிறேன். கீரி போட்டிங்கன்னா பிள்ளைங்க எடுத்து கீழே போட்டுருவாங்க, அதனால் இந்த மாதிரி நான் நறுக்கி வச்சுருக்கிறேன். இப்போ அதையும் இது கூட சேர்த்துடலாம். நல்லா கிண்டி விட்டுடலாம். இதுக்கடையில் நான் 2 உருளைக்கிழங்கு எடுத்து வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கிறேன். இப்போ பச்சை மிளகா வந்து உருளைக்கிழங்கு இது கூட சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா வெங்காயமும் உருளைக்கிழங்கு மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கிளறி விட்டுருங்க. இப்போ அது கூட வந்து ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போது மஞ்சத்தூள் சேர்த்துட்டு எவ்வளோ தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கலக்கி விட்ருங்க. இதை கலக்கி விட்டு நல்லா கொதிக்கட்டும். இப்போ கொதிக்கும் போது உப்பு வந்து நம்ம வெங்காயத்துக்கு மட்டும்தான் உப்பு போட்டோம். இப்போ இந்த கிழங்குக்கு இதுக்கெல்லாம் சேர்த்து உப்பு தேவையில்லையா, அந்த உப்பும் சேர்த்து இதை ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விட்டிங்கன்னா போதும், சீக்கிரமே ரெடி ஆயிரும். உப்பு போட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம் கழித்து நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இது கூடவே கொஞ்சம் மல்லி இலையை கிள்ளி போட்டு இன்னும் கொஞ்சம் நேரம் அடுப்பில் வச்சு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நான் மல்லி இலையை போட்டு நல்லா கொதிக்க விட்டுட்டேன். இப்போ இதை வேறு அடுப்புக்கு மாற்றிட்டு நான் பூரி செய்ய போகிறேன் இதுலையே. அவ்வளோதாங்க, கிழங்கு ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதான், கிழங்கோட வேலை முடிஞ்சிச்சு. தூக்கி பக்கத்தில் வச்சுட்டு நம்ம பூரி சுடலாம். இப்போ நல்லா எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ ஒவ்வொரு பூரியாக நம்ம போட்டு எடுத்துடலாம். நான் பூரி மாவு பார்த்திங்கன்னா ரொம்ப நைஸாக தேய்ச்சிங்கன்னா அது வந்து பூரி புசு புசுன்னு வராது, அப்பளம் மாதிரி ஆகிடும். கொஞ்சம் கனமாக தேய்ச்சிங்கன்னா தான் பூரி நல்லா உப்பி வரும். எப்படி வருது பாருங்கள், நல்லா வந்துச்சு எனக்கு பூரி எல்லாமே புசுன்னு வந்துச்சு நல்லா. இப்போ என் பையனுக்கு பசிக்க ஆரம்பிச்சிருச்சான். வேறு எதுனா சாப்பாடு செஞ்சால் எனக்கு சாப்பாடே வேணாம் காலையிலன்னு சொல்லுவான். அந்த பூரியை பார்த்தோன்னே பசிக்குதுங்கிறான். அதனால் ஃபஸ்ட்டு 2 பூரியை போட்டு அவனுக்கு சாப்பாடு வச்சு கொடுத்துட்டு வந்துடுறேன் நான். அதுக்கப்புறம் வந்து எல்லா பூரியும் சுட்டு எடுக்கலாம்.
இப்போ அவனுக்கு பூரி வச்சு கொடுத்தாச்சு. மறுபடியும் நம்ம எல்லா பூரியும் சுட ஆரம்பிச்சிடலாம். இப்போ இந்த பூரி மாவை எப்படி பிசைறதுன்னு உங்களுக்கு நான் காமிக்கல, அது தனியாக ஒரு நான் வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள். பூரி மாவு பிசைறத எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். இப்போ ஒவ்வொரு பூரியாக சுட்டு எடுத்துக்கிட்டேன். அவ்வளோதான், நம்மளுடைய காலை டிஃபன் வேலையை முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்ஷால்லா இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.